அன்பான மக்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இது Kubera Malarin மாடித்தோட்ட பதிவு. இன்றைக்கி வந்து நம்ம மாடித்தோட்ட பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம மாடித்தோட்டம் எப்போதுமே ஒரு சிக்கனமான எளிமையான மாடித்தோட்டம் அப்படிங்கிறத சொல்லலாம். என்னுடைய பதிவுகள் எல்லாமே அதை பற்றினதாக தான் இருக்கும். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்துட்டு செடிகள் வளர்க்க பயன்படுத்துகிற பொருட்களை வேஸ்ட் மெட்டீரியல்ஸ் வச்சு வளர்க்கலாம் அப்படிங்கிறத நிறைய பதிவுகள் கொடுத்துருந்தேன் இல்லைங்களா. அதுக்கப்புறம் உரங்கள் வந்து காசு கொடுத்து வாங்காமல் அதையும் நம்ம வீட்டில் உள்ள காய்கறி தோல்கள், பழத்தோல்கள், தானியங்கள் இதெல்லாம் உரமாக மாற்றி எப்படி வளர்க்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கேன். சரி, இதெல்லாம் வளர்க்குறதுக்கு ஃபஸ்ட்டு மெயின் என்னங்க, செடிகள். இப்போ இந்த செடிகளையும் எளிமையாக, அதாவது சிக்கனமாக, விலை குறைவாக, இந்த 3 கேட்டகரியாக இப்போ நம்ம சொல்ல போகிறேன். எப்படி அப்படின்னா, 100 200 அப்படின்னு போட்டு அதிகமாக செடிகள் வாங்காமல் குறைந்த விலையில் செடிகள் நிறையா வாங்கி அதை எப்படி வளர்க்கலாம். நான் அதை அந்த பதிவையும் உங்கள்கிட்ட பகிர்ந்தேன். வாங்கின செடிகள் எல்லாத்தையுமே விலை, அதாவது விலை குறைவு, புது வரவு விலை குறைவு அப்படிங்கிற ஒரு பதிவு கொடுத்துருந்தேன். அதில் மாதிரி சின்ன எளிமையான விலைகள், அதாவது 25 ரூபா, 15 ரூபா, 10 ரூபா இந்த மாதிரி விலைகள்லையும் நான் செடிகள் வாங்கி வளர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட உள்ள செடிகளை அப்படி வாங்கின செடிகள்லேயே கட்டிங்ஸ் எடுத்து உருவாக்கியிருக்கேன். அதுலேருந்து விதைகள் எடுத்து உருவாக்கியிருக்கேன். இந்த மாதிரி செடிகள். அதுக்கப்புறம் நம்ம போகிற இடத்துல நிறையா வந்து கேட்டு, அதாவது முன்னாடிலாம் யாருக்கிட்டையும் பணம் கேட்கக்கூட மாட்டேங்க. எங்கள் அம்மா அப்பாட்ட கூட, ஹஸ்பண்ட்கிட்ட கூட எனக்கு இது வேணும்னு கேட்க மாட்டேன். ஆனால் செடிகள் எதாவது பார்த்தா உடனே ஓடி போய் இது எனக்கு ஒன்று தரீங்களா அப்படின்னு கேட்டு வாங்கிடுறேன். அந்த அளவு இந்த செடிகள் மேலே ஒரு ஈடுபாடு ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி வாங்கிட்டு வந்த செடிகள் நிறையா இருக்குது. இதை பற்றி தாங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, குறைந்த விலையில் முதல்ல வாங்கின செடிகள் எல்லாம் இப்போ எப்படி வளர்ந்துருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது சேஞ்சிங் ரோஸுங்க. நீங்கள் அந்த பதிவை பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு சின்னோண்டு குட்டி கண்ணாக வாங்கிட்டு வந்தாங்க. ஒரு சின்ன இலை மட்டும்தான் இருந்துச்சு. இது நான் அப்பயே சொன்னேன், இது எப்படி வளர்க்க போகிறேன்னு தெரிலன்னு. இப்போ பாருங்கள், அழகாக வளர்ந்துருச்சு. 3 மாதம் ஆகுதுங்க. கரெக்டாக 15 ரூபாய்க்கு வாங்கினது சேஞ்சிங் ரோஸுங்க இது. அடுத்தது இன்சுலின் பிளான்ட்டுங்க. இதுவும் 15 ரூபாய்க்கு வாங்கினது தான். அடுத்தது லெமன் கிராஸுங்க. இதுவும் 15 ரூபாய் செடி. அடுத்தது இந்த ஒரு இட்லி பூ. இது நாலுமே சேர்ந்த மாதிரி நான் இப்போ காமிச்சிருந்தேன். எப்படி வளர்ந்துருச்சு பாருங்கள் 3 மாதத்தில். அடுத்து 10 ரூபாய்க்கும் செடிகள் வாங்கியிருக்கேங்க. இது என்னங்க 10 ரூபாயான்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, பாரிஜாதம்ங்க. அதாவது ரோட்டு, அதாவது வீட்டு வாசலில் மண் இல்லாமல் வெறும் செடிகள் மட்டும் விற்றுட்டு போவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி விற்றுட்டு போகும்போது வாங்கினேன். இது ஒன்று பாரிஜாதம் 10 ரூபாய்க்கு. அடுத்தது இது ஒரு செடி. இது என்னன்னு எனக்கு தெரியலங்க. செவ்வந்தி பூ அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு இந்த இலைகள் பார்த்தா தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள் இது என்ன செடி அப்படின்னு. இதுவும் 10 ரூபாங்க. அதுக்கப்புறம் நம்ம தோட்டத்துலேருந்து கட்டிங்ஸ் எடுத்து வளர்த்த செம்பருத்திங்க. இது பிங்க் கலர் அடுக்கு செம்பருத்தி இருக்குது இல்லைங்க, அது ஒரு கட்டிங்ஸ் வச்சது. இதையும் உங்கள் கூட நான் பகிர்ந்தேன். இப்போ எந்த அளவு வளர்த்துருச்சு பாருங்கள். இது வந்து ஒயிட் செம்பருத்திங்க, கட்டிங்ஸ் வச்சு வளர்த்துருக்கேன் பாருங்கள். எவ்வளோ எளிமையாக செய்யலாம்னு நீங்களே தெரிஞ்சுக்கோங்க.
அதுக்கப்புறம் இந்த கனகாம்பரம்லாம் உங்களுக்கே தெரியும், ஒரு கல்லுலேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். இங்கே பாருங்கள், இந்த ரெண்டு செடியும் எப்படி பூக்குது பாருங்கள். இது ஒரு 10 இருந்தால் போதும் போல் இருக்குங்க. ஒரு 10 டப்பாவில் வச்சோம்னா அழகாக வளர்க்கலாம் போல் இருக்குது. இது விதைகள் எடுத்தது மாதிரி உருவாக்கவும். அதுக்கப்புறம் இந்த டேபிள் ரோஸ்லாங்க ஒரு கலர் கூட நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நான் வாங்கினதே இல்லைங்க. எந்த செடி எதுவுமே போகிற இடத்துல ஒவ்வொரு கலர் பார்த்துட்டு கேட்டு வாங்குறது தான். இத்தனை கலருமே நம்ம வளர்த்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு கட்டிங்ஸ் யாராவது கொடுத்தா போதும், அழகாக வளர்க்கலாம். அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற மிளகாய் விதைகள்லாம் போட்டு உருவாக்கின செடிகள்ங்க நிறையா இருக்குங்க. இந்த சைட்லலாம் இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த பிரண்டை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்தேன் இல்லைங்களா, ஒரு சின்ன கட்டிங்ஸ் ஒரு குச்சி நட்டேன். இங்கே பாருங்கள் எந்த அளவு எவ்வளோ ஹைட்டு வளர்ந்துருச்சு பாருங்கள். ரொம்ப எளிமையாக செய்யக்கூடிய ஒரு வேலைங்க இதெல்லாம். அதிக முதலீடு வேணும், அதிக செலவு பண்ணணுங்கிறதெல்லாம் இல்லை. அதை நான் உங்கள்கிட்ட பகிர்றதுக்கு தான் சொன்னேன். அதுக்கப்புறம் நம்ம தோட்டத்துலேருந்து விதைகள் எடுத்து போட்டோம் இல்லைங்களா, வாங்க அதை போய் பார்க்கலாம். இதையும் நான் உங்கள் கூட பகிர்ந்திருந்தேன். இங்கே பாருங்கள், கத்திரி நாற்றெல்லாம் நல்லா இலைகள் விட்டுடுச்சுங்க. இது துளசி, வெண்டைக்காய் மட்டும் ஒன்றே ஒன்று தாங்க கடைசியில் தேறி வந்துச்சு. இங்கேயும் கத்திரிக்காய் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நம்ம தோட்டத்து விதைகள்லேருந்து உருவாக்குனது. இது போல் நான் இப்போ உங்கள்கிட்ட கொஞ்சம் தாங்க காமிச்சிருக்கேன், நிறையா இருக்குங்க எளிமையாக நான் வளர்த்த செடிகள். அதனால் மாடித்தோட்டம் எளிமையான முறையிலையும் செய்யலாம் செடிகள் வளர்த்து அப்படிங்கிறத இன்னும் பதிவில் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்திருக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்களும் நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.